بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان. الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان، والسماء رفعها ووضع الميزان، ألا تطغوا في الميزان، وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان، والأرض وضعها للأنام، فيها فاكهة.
وبركاته. الحمد لله، إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال الله تعالى أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. புகழனைத்தும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நம் உயிரை விட மேலாக மதிக்கக்கூடிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், குறிப்பாக இங்கிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹ்வுடைய இறைவேதமான திருமறை quran சிங்கள மொழிபெயர்ப்பு வெளியீட்டு நிகழ்விலே நாம் அனைவரும் பெரும் திரளாக குழுவி இருக்கிறோம். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பல எதிர்ப்புகளுக்கு மத்தியில் இந்த நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக ஆரம்பமாகிக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி இரவு 10 மணி வரைக்கும் நடைபெறும். அதில் முதலாவதாக ஜமாத்துடைய தலைவர் உரை நிகழ்த்துவார். சமூக நல்லிணக்கத்துக்கு என்ன வழி என்ற தலைப்பில் ஜமாத்துடைய தலைவர் உரை நிகழ்த்துவார். அதேபோன்று இளைஞர்களே இஸ்லாத்தின் தூண்கள் என்ற தலைப்பில் ஜமாத்தின் துணைத் தலைவர் ஃபர்சான் அவர்கள் உரை நிகழ்த்துவார். அதற்கு பின்னாடி புரட்சி பாதையில் தௌஹீத் ஜமாத்தின் தடயங்கள் என்ற தலைப்பில் ஜமாத்தின் துணை செயலாளர் ரஸ்மின் அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள். அதற்கு பின்னாடி 6:30 7 மணி வரைக்கும் தொழுகைக்காக வேண்டி இடைவேளை வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்னாடி 7 மணியிலிருந்து மீண்டும் எக்காலத்துக்கும் பொருந்தும் இறைவேதம் quran தான் என்ற தலைப்பில் ஜமாஅத்தின் செயலாளர் அப்துல் ராசிக் அவர்கள் சிங்கள மொழியில் உரை நிகழ்த்துவார். அதற்கு பின்னாடி சிங்கள மொழியிலான தர்ஜுமா வெளியீட்டு நிகழ்வு நடைபெறும். அதற்கு பின்னால் நாம் அனைவரும் எதிர்பார்த்திருக்கக்கூடிய தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்தின் நிறுவனராக இருக்கக்கூடிய பி ஜெயினுல் ஆப்தீன் அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள். இறுதியாக 10 மணி வரைக்கும் அந்த உரை நடைபெறும் என்ற தகவலையும் கூறி முதலாவது ஆரம்பம் செய்வதற்காக ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாஅத்தின் தலைவர் RM ரியால் அவர்களை சமுதாய நல்லிணக்கத்துக்கு என்ன வழி என்ற தலைப்பில் உரை நிகழ்த்துவதற்காக வேண்டி அழைக்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மை யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. யா அய்யுஹன் நாஸ் ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஹா வத்தகுல்லா அல்லதி தஸாஅலூன பி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா.
வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வின் வார்த்தை என்றும், வழிகாட்டலில் சிறந்தது எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டல் என்றும், செயல்களில் கெட்டது மார்க்கத்தில் புதிதாக உண்டாக்கப்பட்டவைகளாகும், புதிதாக உண்டாக்கப்பட்டவை அனைத்தும் வழிகேடுகளாகும், வழிகேடுகள் அனைத்தும் நம்மை நரகத்துக்கு இட்டுச் செல்லும் என்ற எச்சரிக்கை எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய உரையில் ஒவ்வொரு முறை நினைவுபடுத்தியதை உங்களுக்கும் எனக்கு நினைவுபடுத்தியவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். பேரன்புக்கும் மதிப்புக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையினால் அவனுடைய சத்திய மார்க்கமான இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்று அதனுடைய அடிப்படையான quran ஐ மாத்திரம், quran உக்கு முரண்படாத hadees ஐ மாத்திரம் பின்பற்றி நமது வாழ்நாளில் எடுத்து நடக்க வேண்டும் என்ற நல்ல சிந்தனையுடனும் நல்ல தேவையுடனும் இந்த இடத்தில் நாம் எல்லாம் ஒன்று அமர்ந்திருக்கின்றோம். இந்த சிறப்பான நேரத்தையும் நாளையும் என்னை பொறுத்தவரையில் பொன் எழுத்துக்களால் பொறிக்க வேண்டிய எழுத்தாக இருக்கின்றது. ஜமாத்துடைய அனைத்து செயல்பாடுகளிலும் மிக வெற்றி அடையக்கூடிய உச்சக்கட்ட ஒரு வெற்றியை அடைந்திருக்கும் என்றால் நாம் இன்று இந்த இடத்தில் நடத்தி கொண்டிருக்கும் இந்த தர்ஜுமா வெளியீடுதான். அன்புக்குரிய சகோதரர்களே, ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் SLTJ என்று அழைக்கப்படக்கூடிய இந்த அமைப்பின் ஊடாக இலங்கை பூராவும் சத்திய மார்க்கத்தை எந்த ஒரு விட்டு கொடுப்பும் இல்லாமல், எந்த ஒரு வளைவு நெளிவு இல்லாமல், யாருக்கும் எந்த ஒரு பயமச்சம் இல்லாமல் சொல்லக்கூடிய ஒரே ஒரு அமைப்பாக இயங்கி வருகின்றோம். இந்த அமைப்பினூடாக மார்க்கத்தை மட்டுமல்லாமல் சமூக பணிகளையும் மக்களுக்கு தேவையான நல்ல காரியங்களையும் நாம் செய்து வருவதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். இன்றைய இந்த நிகழ்வு ஜமாத்துடைய செய்யப்பட்ட எல்லா பணிகளையும் ஒட்டுமொத்தமாக நாம் சுருக்கி எடுத்து செயல்படுத்திய ஒரு முக்கியமான பணி. இந்த திருமறை இறைவனுடைய திருமறை வேதமாகிய இந்த திருமறை quran ஐ உலகம் பூராவும் பல மொழிகள் இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். கிட்டத்தட்ட 700 கோடி மக்கள் வாழக்கூடிய இந்த பூமியில் 200 கோடிக்கு மேற்பட்ட முஸ்லீம்கள் தாங்கள் வேதமாக திருமறை quran ஐ தன்னுடைய வழிகாட்டியாக எடுத்து நடப்பதை நாங்கள் எல்லோரும் அறிவோம். இது ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரே ஒரு வேதம்.
இந்த இஸ்லாமிய மார்க்கம் அல்லாஹ்வால் அருளப்பட்ட ஒரு தூய்மையான இந்த இஸ்லாமிய மார்க்கம் மனித சமுதாயம் அனைவருக்கும் பின்பற்றுவதற்கு அவர்களுடைய அனைத்து காரியங்களுக்கும் அனைத்து செயல்பாடுகளுக்கும் அவருடைய அனைத்து உள்ள வழிகாட்டுகளுக்கும் செயல்பாடுகளுக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரே ஒரு திருமறை என்றால் இந்த திருமறை quran மாத்திரம்தான். மற்ற எந்த மதங்களிலும் இல்லாத ஒரு சிறப்பை இந்த திருமறை quran பெற்றிருப்பதற்கு பல காரணங்கள் இருக்கின்றது. அதில் மிக முக்கியமான காரணத்தை நாம் சொல்வதாக இருந்தால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவனுடைய நடைமுறைக்கேற்ப, அவனுடைய செயல்பாடுக்கு ஏற்ப, அவனுடைய எல்லா துறையிலும் வழிகாட்டக்கூடிய ஒரு வேதம் இருக்கிறதா இருந்தால் அது இந்த திருமறை quran தான். அது அவனுடைய குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம், அவனுடைய வியாபாரமாக இருக்கலாம், அவனுடைய இன்ன பிற குடும்ப உறவுகளாக இருக்கலாம். எல்லா காரியங்களுக்கும் ஒட்டுமொத்தமாக வழிகாட்டக்கூடிய ஒரே ஒரு வேதம் இந்த திருமறை quran தான். இப்படிப்பட்ட இந்த திருமறை வேதம் quran நம்முடைய கையில் இறைவன் தந்திருக்கிறான். இந்த quran முழுக்க முழுக்க நம்முடைய மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய கருத்து முஸ்லீம்களுக்கு சொந்தமானது, முஸ்லீம்களுக்குரியது என்ற நிலையில்தான் இன்று அதிகமான மக்களின் நம்பிக்கை இருக்கின்றது. இறைவன் திருமறை quran குறிப்பிடுகின்றான், இது இந்த வேதம் இறை வேதமாகும், இதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை, இரையச்சம் உடையவர்களுக்கு இது நேர்வழி காட்டும். இது இரையச்சம் உடையவர்களுக்கு நேர்வழி காட்டும் என்று சொல்லக்கூடிய இந்த திருமறை quran நமது கையில் இருக்கின்றது. இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், உதல்லில் நாஸ், இது முழு மனித சமுதாயத்துக்கும் சொந்தமானது. இந்த திருமறை quran முழு மனித சமுதாயத்துக்கும் சொந்தமானது என்று இறைவன் சொல்வதை நான் பார்க்கின்றோம். இன்றைக்கு நமது இலங்கை நாட்டை இருக்கலாம், நம்மை சுற்றி இருக்க ஏசிய நாடு பொறுத்தவரையில் இந்த திருமறை quran என்பது ஒரு குறிப்பிட்ட முஸ்லீம்கள் கையில் மாத்திரம்தான் வைத்திருக்க வேண்டும், முஸ்லீம்களுக்கு உரிய வேத நூல் என்று சொல்லக்கூடிய செய்திகளை நாம் பார்க்கின்றோம். ஒரு அந்நிய மதத்தவர், ஒரு அந்நிய கருத்தை சார்ந்தவர் இந்த quran ஐ கேட்பாரேயானால், இந்த quran ஐ பார்க்க விரும்புவாரேயானால் அது நமக்கு தீட்டுமாய் நாம் நினைக்கின்றோம். நீங்கள் தொடக்கூடாது, உங்களுக்கு தொடுவதற்கு தகுதி இல்லை என்று சொல்லும் அளவுக்கு வைத்ததால் தான் நம்முடைய திருமறை quran, இந்த நாம் ஏற்றிருக்கின்ற முஸ்லீம்களுடைய quran என்ன சொல்கிறது, இவர்கள் வேதத்தில் என்னத்தான் இவர்கள் படிக்கிறார்கள், இந்த வேத நூலாக இவர் நடைமுறை எப்படி இருக்கின்றது என்று மாற்று மத சகோதரருக்கு தெரியாத சூழ்நிலையால் பல பிரச்சனைக்கு நாம் முகம் கொடுக்கின்றோம். இப்படி இந்த இலங்கையில் இந்த சத்திய மார்க்கத்தை, இந்த உண்மையான அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எடுத்து சொல்வதற்கு இந்த ஜமாஅத் முற்படும் போது பல வகையான முட்டுக்கட்டைகளை முகம் கொடுத்து, பல வகையான பிரச்சனைகளை முகம் கொடுத்து தான் இந்த நிகழ்ச்சியை நாம் இந்த இடத்தில் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த திருமறை quran இந்த தர்ஜுமா லேசான வழியில், சுலோபமான வழியில் நாம் உங்கள் கையில் கொண்டு தருவதற்கோ இதை வெளியிடுவதற்கோ நமக்கு நேரம் காலம் அமையவில்லை.
ஜமாத்துடைய கிட்டத்தட்ட பல ஆண்டுகள், குறிப்பாக சொல்வதாக இருந்தால் 12 ஆண்டுகள் முயற்சி பண்ணி இந்த திருமறை quran வெளியிடுவதற்கு நமக்கு கால நேரம் நமக்கு தேவைப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் இந்த quran ஐ, அல்லாஹ்வுடைய வேதத்தை, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நாம் வெளியிடுவதற்காக முயற்சிக்கும் போது நம்மை சார்ந்த முஸ்லீம்கள் என்று சொல்லக்கூடிய பேர் தாங்கிகள், நாங்களும் முஸ்லீம்கள் தான், நாங்களும் quran ஐ தான் நம்முடைய வழிகாட்டியை எடுத்திருக்கின்றோம் என்று பேரளவிலும் சொல்லக்கூடிய முஸ்லீம்கள் இதுக்கு பல வகையான எதிர்ப்புகளை தெரிவித்ததை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். நாளை மறுமையில் அல்லாஹ் இடத்தில் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். நாளை மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ் இடத்தில் பதில் சொல்ல வேண்டும். அந்த இறுதி நாளில் அல்லாஹ் இடத்தில் பதில் சொல்லி ஆக வேண்டும். அந்த அளவுக்கு இதுக்கு முட்டுக்கட்டை போடுவதற்கு இதை நடத்தக்கூடாது. இந்த நிகழ்ச்சி நடந்தால் எந்த அளவுக்கு என்று சொன்னால் மாற்று மதத்தவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லும் அளவுக்கு இன்றைக்கு நம்முடைய முஸ்லீம் பேர் தாங்கிகள் இன்று இருக்கிறார்கள் என்றால் சிந்தித்து பாருங்கள். இந்த திருமறை quran, இந்த அல்லாஹ்வால் அருளப்பட்ட இந்த quran அல்லாஹ் தொல்லில் நாஸ் என்கிறான், முழு மனித சமுதாயத்துக்கும் சொந்தம் என்கிறான். ஆனால் எங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது? இது நமக்கு சொந்தமான சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுவது என்னவென்றால், இந்த ரெண்டு நிகழ்வுகள், அதாவது இந்த தர்ஜிமாவை வெளியிடுவதற்கு நாங்கள் எந்த அளவிற்கு முயற்சி பண்ணினோம் என்பதை நமக்கு சொல்லல்லாத அளவு நமக்கு கவலையாக இருக்கின்றது. அந்த அளவுக்கு இந்த தர்ஜிமா வெளிவரக்கூடாது என்பதற்காக வேண்டி பல முயற்சிகளை, பல திட்டம் தீட்டி, அதாவது சனிக்கிழமை இரவு வரைக்கும், சனிக்கிழமை இரவு மத்திய இரவு வரைக்கும் நாம் முயற்சி பண்ண வேண்டியிருந்தது இந்த தர்ஜிமாவை வெளியிடுவதற்காக நிகழ்ச்சி நடத்துவதற்காக வேண்டி. அந்த அளவுக்கு பாரிய முயற்சிகளை நம்முடைய முஸ்லீம் பேர்தாங்கிகள் இந்த இலங்கையில் பல இடங்களில் சென்று பல முக்கியமான இடங்களுக்கு கருத்தை மாற்றி சொல்லி எங்கள் சம்பந்தமான சில அவதூறுகளை பரப்பி இதை நிறுத்த முயற்சி பண்ணார்கள். அவர்கள் நினைக்கிறார்கள் அல்லாஹ்வின் ஒளியை தங்களுடைய வாயால் ஊதி அழைக்க முடியும் என்று நினைக்கிறார்கள். ஒரு காலமும் முடியாது. அல்லாஹ் யாரை வைத்து என்ன வேலை வாங்க வேண்டுமோ, யாரை வைத்து எதை நடத்த வேண்டுமோ அதை அல்லாஹ் நடத்தி கொண்டே இருப்பான் என்பதை இன்றைக்கு அவர்கள் கண்கூடாக பார்க்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் நமக்கு ஆக்கி வைத்திருக்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியினில் நாம் உங்களுக்கு அறிவித்திருந்தோம். முக்கியமான நாம் எதிர்பார்த்திருந்த பிரதம அதிதியாக சகோதரர் PJ அவர் இங்கே கலந்து கொள்வார் என்று நாம் உங்களுக்கு எல்லோருக்கும் அறிவித்திருந்தோம். கண்டிப்பாக இதை நடத்துவதற்கு, quran ஐ நடத்துவதற்கு எவ்வளவு முட்டுக்கட்டை போட்டார்களோ இதை விட பன்மடங்கு அவர்களுடைய பொருளாதாரத்தை செலவழித்து, அவர்களுடைய பதவிகளை செலவழித்து, அவர்கள் இருக்கக்கூடிய என்னென்ன அந்தஸ்துகள் இருக்குதோ அனைத்து முழு மூச்சாக செலவழித்து அவர் வருவதற்கு தடை விதித்தார்கள். தடை விதித்த சூழ்நிலையில் தான் நாம் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்ஷா அல்லாஹ் சொன்னது போன்று அந்த தலைப்பில், அவருடைய தலைப்பில் இங்கு உரை நடக்கும்.
அதனுடைய ஏற்பாடுகள் இன்ஷா அல்லாஹ் நடந்து கொண்டு இருப்பதை உங்களுக்கு நான் முன்கூட்டி அறிய தருகிறேன். பேரன்புக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நிகழ்ச்சியின் போது நாம் வெளியிடக்கூடிய இந்த திருமறை quran தர்ஜுமா இதனுடைய பெருமதியை இது வெளியிடுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை புரியாததால் தான் இதை எதிர்க்கிறதுக்கு மக்கள் முன் வந்தார்கள். அந்த பேர்ந்தாங்கி முஸ்லீம்கள், தாங்களை முஸ்லீம்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், இது வெளியாவதால் நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கும், நம் நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு என்ன தீர்வு கிடைக்கும் என்பதை சற்று சிந்திக்காமல் தான் இவர்கள் வந்து இதை எதிர்த்து இதை நிற்பதற்கு முடிவெடுத்தார்கள். பேரன்புக்குரிய சகோதரர்களே, புரிந்து கொள்ளுங்கள் என்னவென்றால், இந்த தர்ஜுமா நமக்கு வெளியாவதால், பல நன்மைகள் நமக்கு அடைய வாய்ப்பு இருக்கின்றது. என்னவென்று சொன்னால், இந்த சிங்கள மொழியில் தர்ஜுமா வெளியாவதால் உங்களுக்கு தெரியும், இலங்கையில் சில ஆண்டுகளுக்கு முன்னால் சில காலங்களாக மதவாதிகளாலும் இனவாதிகளாலும் பல பிரச்சனைகள் நம் முன்னால் வைக்கப்பட்டது. இந்த quran இல் வந்து காஃபியர்கள் என்று சொல்லக்கூடிய எங்களை குறிப்பிட்டு கொல்ல சொல்லப்படுகிறது, கண்ட இடத்தில் வெட்ட சொல்லப்படுகிறது, இந்த அபாயா சம்பந்தமான இப்படி ஏராளமான என்னென்ன சர்ச்சைகள் வைத்தார்களோ அனைத்து சர்ச்சைகளுக்கும் அறிவுபூர்வமான பதிலோடு திருமறை quran வெளியாகின்றது. அன்புக்குரிய சகோதரர்களை விளங்கிக் கொள்ளுங்கள், இந்த திருமறை quran வெளியாவதால் இந்த சத்திய மார்க்கம் ஒன்று அவனிடத்தில் சென்றடையும். இந்த சத்திய மார்க்கம் அவன் உள்ளத்தை தொடும். எங்களுடைய முயற்சி நாம் இந்த quran ஐ வெளியாக்குவது மட்டும்தான். மார்க்கத்தை கொடுப்பது, தீனை அவன் உள்ளத்தில் உட்படுவது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. இந்த மார்க்கம் ஒன்றால் சென்றடையும். இல்லாவிட்டால் எதையெல்லாம் அவன் புனைத்து பேசினானோ, எதையெல்லாம் அவதூறாக சொன்னானோ, எதையெல்லாம் இட்டுக்கட்டி சொன்னானோ, அவை அனைத்துக்கும் அவனுக்கு நேரடியாக பதில் கிடைக்கும். இந்த திருமறை வெளியாவதால் அவனுக்கு அனைத்துக்கும் பதில் கிடைக்கக்கூடிய சூழல் இந்த திருமறை இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு சேவை இந்த ஜமாத் செய்யும் நேரத்தில் இந்த ஜமாத்தை எதிர்த்து ஜமாத் இந்த சேவை செய்யக்கூடாது என்பது பல வகையான முயற்சிகளை செய்தார்கள். இந்த தர்ஜுமாவை வெளியாக்குவதற்காக வேண்டி பல ஆண்டுகள் எடுத்த முயற்சியில் ஜமாத்துடைய முக்கிய பணிகள் எவ்வளவு முடக்கப்பட்டன, ஜமாத்துடைய எத்தனையோ சேவைகள் நிப்பாட்டப்பட்டன, ஜமாத்துடைய எத்தனை தகவல்கள் நமக்கு இதுக்கு செய்ய முடியாது, இதை முடித்தாங்க என்றதுக்காக பல விஷயங்கள் நாம் நிப்பாட்டி பல வேலைகளை செய்ய வேண்டிய சூழல் வந்தது. அப்போ இப்படி பல முயற்சிகள் மத்தியில் பல சேவைகளை செஞ்சு தான் இந்த ஜமாத் நாம் வந்து இந்த தர்ஜுமா வெளியாக்குற சந்தர்ப்பத்தில் இவங்க என்ன பார்க்குறாங்கன்னு சொன்னால், இந்த தர்ஜுமா வெளியாகிறதால எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாட்டியும் இவங்க வந்து இந்த தர்ஜுமா வெளியாக்குறதால இவங்களுக்கு ஒரு பேரும் புகழ் வந்துடும், இவங்க ஒரு அந்தஸ்தை அடைஞ்சிருவாங்க, இவங்க வந்து மக்கள் மத்தியில் போயிடுவாங்க என்ற ஒரு காழ்ப்புணர்ச்சி இதுக்கு முதல் காரணமாக இருக்கிறது.
இல்லாவிட்டால் இலங்கையில் கிட்டத்தட்ட பல தர்ஜுமாக்கள் வெளியாகின்றன. இலங்கையில் கடைசியாக காதியானுடைய 2 வாரங்களுக்கு முன்னால் நாங்கள் காஃபீர் என்று சொல்லக்கூடிய காதியானுடைய தர்ஜுமா வெளியாகின்றன. 2 வாரங்கள் தான் ஆகின்றது. அப்போ 2 வாரங்களில் தர்ஜுமா வெளியாகியும் அதை யாரும் காணலை, அதை யாரும் கேட்கல. இது போல் இன்னும் ஏராளமான தர்ஜுமாக்கள் ஜமாத்துல் இஸ்லாமிலே இருக்கிறது, தப்லீக் ஜமாத்துலே தர்ஜுமா இருக்கின்றது. இப்படி குறிப்பிட்ட எத்தனையோ தர்ஜுமாக்கள் வெளியாகின்றது. ஒன்றையும் எதிர்க்காத, ஒன்றையும் குரல் கொடுக்காத இன்றைக்கு பல அமைப்புகள், பல இயக்கங்கள், பல முஸ்லீம் பேர் தாங்கிகள் இதை மட்டும் எதிர்க்கிறார்கள் என்றால், தூய்மையான வடிவத்தில் தூய்மையான முறையில் எழுதப்பட்ட இந்த தர்ஜுமா மட்டும் அவர்கள் எதிர்க்கிறார்கள் என்றால் சிந்தித்து பார்க்க வேண்டும். இவர்கள் உள்ளத்தில் வந்து கசடு நிறைந்திருக்கின்றது. இவர்கள் உள்ளத்தில் வந்து தூய்மை இல்லை. இவர்களுக்கு வந்து சத்திய மார்க்கம் இந்த இலங்கையில் உள்ள எல்லா மக்களும் சென்றடையும் என்ற எண்ணம் இல்லை இவர்களிடத்தில். தாங்கள் பெரியார்கள், தங்களுடைய பதவி பெயரக்கூடாது, தங்களுடைய அந்தஸ்து பெயரக்கூடாது, தாங்கள் இருக்கக்கூடிய சேர் நமக்கு மிஸ் ஆகிடக்கூடாது. இதுதான் ஒவ்வொரு மக்களுடைய நோக்கமே தவிர இந்த மார்க்கம் முழுமையானது, இந்த மார்க்கம் மக்களுக்கு சென்றடையும் என்ற கூடிய அந்த எண்ணம் இவருக்கு இல்லாமல் இருக்கிறது. இந்த நிகழ்வின் போது, நாம் நடத்தக்கூடிய இந்த நிகழ்வின் போது இந்த தர்ஜுமாவுடைய வெளியீட்டு முக்கியத்துவம் எவ்வளவு பொறுமதியான என்பதை உங்களுக்கு நாம் பின்னாடி சொல்ல இருக்கிறோம். இந்த தர்ஜுமா நூடாக நாம் எதிர்பார்த்த என்ன செய்தி என்று சொன்னால், நாம் அரும்பெரும் பாடுபட்டு இந்த ஜமாத் சொன்னது போல பல பணிகளை செய்து, பல தியாகங்களை செய்து இந்த தர்ஜுமா நாம் முன்கொண்டு வந்து விட்டோம். இதனுடைய பணியை, இதில் அடுத்த பணி வந்து மக்களாய் உங்கள் கையில் பொறுப்பு இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், ஒருவருக்கு அதாவது இஸ்லாத்தை எடுப்பது என்பது சிகப்பு நிற ஒட்டகத்து உனக்கு கிடைப்பதற்கு சமன், சிகப்பு நிற ஒட்டகம் ஒன்று உனக்கு கிடைப்பது சமன் ஒருவர் இஸ்லாத்துக்கு எடுப்பது என்றது. அப்போ அப்படிப்பட்ட முக்கியமான பணியைத்தான் என்ன செய்து இந்த ஜமாத் கையில் எடுத்து இதனுடைய முழுமையான தேவைகளை செஞ்சிருக்குது. அப்போ இதுக்கு மேலளிக்கக்கூடிய அனைத்து மற்ற காரியங்கள் யாரோட பொறுப்பில் இருக்குது? உங்களோட பொறுப்பில் இருக்குது. அப்போ இந்த தர்ஜுமா வந்து முன்வர வேண்டும், இந்த தமிழ் தர்ஜுமா வெளிக்கர வேண்டும் என்ற சேவை இந்த ஜமாத் முழுக்க முழுக்க செய்தாலும், இந்த ஜமாத்துடன் சேர்ந்து இணைந்து இந்த ஜமாத் இலங்கையில் இருக்கக்கூடிய அனைத்து மாற்று மத சகோதரர்களுடைய ஒவ்வொரு மூலை முடுக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடுகளுக்கும் இந்த ஜமாத்துடைய இந்த தர்ஜுமா இந்த சிங்கள மொழி சென்றடைய வேண்டும் என்பதில் நீங்கள் உறுதியாக இருப்பீர்களா? ஏனென்றால் ஏன் குறிப்பிடுகிறேன்னு சொன்னால், இந்த தர்ஜுமா வந்து லேசான முறை வெளியாகவில்லை. இது எழுதுவதற்கு பல காலங்கள் பல ஆண்டுகள் போனாலும், ஆனால் இதை வெளியாக்குவதற்கு, இதை இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு நாங்கள் பட்ட பாடு இருக்குது அல்லவா, அது சொல்லி முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப சிரமப்பட்டிருக்கிறோம். அப்போ இது வந்து வெளியாகக்கூடாது என்பதை சேர்ந்து சைத்தானுடன் சூழ்ச்சி பண்ணியவர்கள் அவர்கள். ஆனால் நாங்கள் என்ன பண்ணணும், இது எவ்வளோ சிரமப்பட்டு வெளியே வந்ததோ அந்த அளவுக்கு நாம் இதை வெளிக்கொண்டு போகிறதுக்கு, இந்த தர்ஜுமா மக்கள் கையில் சென்று அடைவதற்கு, யாருக்கெல்லாம் இந்த மார்க்கம் சென்றடைய வேண்டுமோ, யாரிடத்தில் வந்து இந்த மார்க்கம் வந்து சரியான முறை நுழைய வேண்டுமோ அந்த இடத்தில் இந்த தர்ஜுமா சென்றடைய வேண்டும்.
அப்போ தர்ஜுமாவை கொண்டு செல்வதற்குரிய முழு பொறுப்பையும் நீங்கள் எங்களுடன் சேர்ந்து இணைந்து செயல்பட்டால் தான் நாம் இந்த தர்ஜுமாவை என்ன செய்யலாம். இதன் ஊடாக மக்களுக்கு நாம் என்ன முயற்சி எடுத்தோமோ, என்ன பாடுபட்டோமோ, அல்லாஹ் தாலா சொல்கிறான் இல்லையா, இந்த மார்க்கத்துக்காக யாரெல்லாம் பாடுபடுறாங்களோ, யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் மறுமையில் நிகத்தான கூலி இருக்குன்னு சொல்கிறான். அந்த கூலி அடைய வேண்டும் என்றால், அந்த அந்தஸ்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த தர்ஜுமாவுடைய முழுமையான செயல்பாடுக்கு நாம் ஒத்துழைக்க வேண்டும். ஒத்துழைத்தால் தான் இவ்வளவு காலம் பட்ட பாடுக்கும் இவ்வளவு காலம் நாம் எடுத்த முயற்சிக்கும் ஒரு நன்மை கிடைக்கும். என்னால் அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நிகழ்வின் போது தர்ஜுமாவுடைய வெளியீட்டு விழாவில் நாம் என்னெல்லாம் தகவலாக உங்களுக்கு பதிவு பண்ணுறோமோ அந்த தகவலை நீங்கள் அனைத்தை கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியில் முழுமையாக கலந்து கொண்டு இதனுடைய வெற்றிகரமான நிகழ்ச்சியை முடித்து தந்து எங்கள் உதவி பெறும் என்று கூறி என்று உரையை முடித்துக் கொள்கிறேன். வாயதவன் ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜமாத்துடைய தலைவர் அவர்கள் இந்த நிகழ்ச்சி எவ்வளவு சிரமத்துக்கு மத்தியில் ஏற்பாடு செய்யப்பட்டது, இந்த நிகழ்ச்சியை தடை செய்வதற்குரிய என்னவெல்லாம் முயற்சி செய்தார்கள் என்பது சம்பந்தமான தெளிவை தலைவர் அவர்கள் வழங்கினார்கள். அது மாத்திரமில்லாமல் சகோதரர் பி ஜெயினுலாப்தீன் அவர்கள் இன்று வர முடியாமல் போன தகவல் மக்களுக்கு அறிவிக்கப்படாதக்குரிய காரணம் என்னவென்று சொன்னால், தலைவர் அவர்களும் தெளிவாக விளங்கப்படுத்தினார்கள். அதாவது நேற்று இரவு வரைக்கும் அவர்களை எப்படியாவது இங்கே வர வைப்பதற்குரிய அத்தனை முயற்சியையும் ஜமாத் நிர்வாகிகள் முழுமையாக மேற்கொண்டிருந்தார்கள். கடைசி நேற்று இரவு வரைக்கும் முயற்சி செய்தும் அது கைகூடவில்லை என்ற காரணத்தினால்தான் அதற்கு அடுத்த கட்டமாக சொன்னது வாக்களித்ததை போன்று அவர் வர முடியாவிட்டாலும் அதே நேரத்தில் Online இல் வந்து அவர் பயான் பண்றதுக்குரிய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற தகவலையும் உங்களுக்கு அறிய தருகிறோம். அதே போன்று அடுத்ததாக இளைஞர்களே இஸ்லாத்தின் தூண்கள் என்ற தலைப்பில் ஜமாஅத்தின் துணை தலைவர் ஃபர்சான் அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள்.